Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கு நாங்கள் உள்ளியில் குழம்பு செய்து காட்டியிருக்கிறேன். அதுக்கு முதல் எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் ஒவ்வொன்றும் உங்களிடம் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். அத்தோட எங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். தேவையான பொருட்கள்: ரெண்டு கைப்பிடி உள்ளி எடுத்து உரித்து வச்சுக்கிறேன், வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறேன், தக்காளி பழம், பச்சை மிளகாய், உளுத்தம்பருப்பு, இஞ்சி, வெந்தயம், கடலம்பருப்பு, கருவேப்பமிலை, நற்சீரகம், மிளகு, காஷ்மீர் சில்லி பவுடர், மல்லி பவுடர், வெந்தயம், நல்லெண்ணெய், பெரிய சீரகம், கடுகு, புளி பவுடர். நாங்கள் இப்போ எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். நாங்கள் இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்றேன், நல்லெண்ணெய். நீங்கள் இந்த கறிக்கு எண்ணெய் விட்டால், நல்லெண்ணெய் விட்டால் நல்ல வாசமாக இருக்கும். நல்லா கொதிக்கட்டும். எண்ணெய் நல்லா சுட்டுட்டுது. இப்போ ஒரு படி உள்ளி போடுறேன், ஒரு பிடி வெங்காயம் போடுறேன். எல்லாம் கொஞ்சம் வதங்கட்டும். வதங்குறது கொஞ்சம் உப்பு போடுவோம். நச்சீரகம் போடுறேன், ஒரு டேபிள் ஸ்பூன் நச்சீரகம். மிளகு நான் ஒரு டேபிள் ஸ்பூன் போடுறேன் போடுறேன். உங்களுக்கு காரம் கூட வேணுமெண்டா கூட போட்டுக்கொள்ளலாம். வெந்தயம் அரை டேபிள் ஸ்பூன். இது நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை போடுறேன். இப்போ பாருங்க, கொஞ்சம் வதங்கி கொண்டு வந்துட்டுது. நான் நிப்பாட்டி ஆற விட போகிறேன்.
இப்போ பாருங்க, நல்லா ஆறிட்டுது. நான் இதை அடிக்க போகிறேன் மிக்சி ஜாரில் போட்டு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி அடிபட்டது கேட்கல. நான் வெட்டி வச்சுக்கிற தக்காளி பழத்தை இதுக்குள்ள போட போகிறேன். தண்ணி ஒன்றும் விட இல்லை. நல்ல பேஸ்ட்டாக அரைச்செடுக்கணும். நாங்கள் இப்போ ஸ்டட் சட்டியை ஆன் பண்ணி வச்சுட்டு அடுப்பு ஆன் பண்ணி போட்டு ஒரு மூன்று டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விடுறேன். கடுகு போடுறேன். கடுகு நல்லா பொரியட்டும். பெருஞ்சீரகம், வெந்தயம் அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம், உளுத்தம்பருப்பு, கடலம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், கொஞ்சம் பொரியட்டும். கருவேப்பிலை போடுறேன். வெங்காயம் போடுறேன். உடைச்சி வச்சிருக்க உள்ளி போடுறேன். நான் நாலு பூண்டு உள்ளி போட்டேன். நான் நாலு பல் உள்ளி, சாரி நாலு பூடு உள்ளி. இப்போ நான் இஞ்சி போடுறேன். சின்ன சின்ன வெட்டி வச்சுக்கிற இஞ்சி. உள்ளியும் வெங்காயம் வதங்குறதுக்கு நாங்கள் உப்பு போடுறேன். அப்புறம் பார்த்த அளவாக போடலாம். ஒரு கொஞ்சம் உப்பு நான் போடுறேன். பச்சை மிளகா போடுறேன். இந்த குழம்புக்கு நீங்கள் நல்லெண்ணெயில் தாளிச்சா நல்ல டேஸ்டாக இருக்கும். நல்லெண்ணெயில் தாளிக்கணும். நல்லெண்ணெய் இல்லாட்டி cooking ஆயிலில் பாவிக்கலாம். இப்போ பாருங்க, இப்படி அவியல் பதமாக வரைக்கல நாங்கள் காஷ்மீர் சில்லி பவுடர் போடுறோம். ஒரு டேபிள் ஸ்பூன், அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி பவுடர். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதங்க விடுவோம். இதுக்கு அளவாக புளி பவுடர் போடுறேன். நீங்கள் புளி பவுடர் இல்லாத ஆட்கள் ஒரு பாக்களவு புளியை கரைச்சி போடுங்க. இப்போ பாருங்க, நாங்கள் போட்ட மசாலாக்கள் எல்லாம் வதங்கி கொண்டு வந்துட்டுது. இப்போ நாங்களும் இந்த அரைச்சி வச்சுருக்கிற அரையில ஊற்ற போகிறேன்.
ஒரு டேபிள் ஸ்பூன் வெல்லம் போடுறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விரும்பினா போடுங்க, விருப்பம் இல்லாட்டி விடுங்க. இப்போ பாருங்க, நல்லா எண்ணெய் பேந்து கொண்டு வந்துட்டுது. நாங்கள் நிப்பாட்டலாம். பாருங்க, நல்லா நாங்கள் விட்ட மசாலா மட்டும்தான் இருக்குது. இதை வந்து நல்லா திக்காக, இந்த குழம்பு உள்ளி குழம்பு வந்து நல்லா திக்காக இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்க, உங்களோட உள்ளி ஒன்றும் கறியில் அப்படியே முழுசாக இருக்குது. எங்களோட poondu kulambu ரெடி ஆகிட்டுது. நாங்கள் இறக்க போகிறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளி குழம்பு ரெடி ஆகிட்டுது. நாங்கள் இன்றைக்கு வெள்ளை சாதத்தோடு சாப்பிட போகிறோம். அதுக்கு முதல் எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு பார்ப்போம். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நல்லா சூப்பராக இருக்குது. இது இந்த குழம்பு சாதத்துக்கும் சாப்பிட்லாம், நான் ரொட்டி எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. உள்ளி நல்லா அவிஞ்சு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செய்து பாருங்கள். மறக்காமல் எப்படி இருந்தாலும் எனக்கு கொமெண்ட்ஸில் போடுங்க. அத்தோடு இந்த சேனலை பார்த்து எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.